ரெண்டாயிரம் ரூபா போச்சு, மூவாயிரம் ரூபா போச்சு, நாலாயிரம் ரூபா போச்சு, அஞ்சாயிரம் போச்சியா, ஆறாயிரம் ரூபா போச்சியா,
பத்தாயிரம் போச்சு.
ஆமாயா, நாம எல்லாம் பணத்துல இருந்த காரணம் அந்த அல்டா பார்மன் தான். அவனை சும்மா விடக்கூடாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. ஊரே திரண்டு வந்தாலும் அல்டா ஆறுமுகம் எல்லாருக்கும் பொட்டு வச்சிருவான். அவனை பழிவாங்க, வேற வழியே இல்லையா?
இருக்கு. அவன் திருந்தணும்னா நாலஞ்சு அடியாட்களை வச்சு அவனுடைய ஒரே பையன் சரவணனை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். காஞ்சனமாலா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். ரெண்டு லட்சம்னு சொன்னோன்னு திறந்த வாயை மூடவே இல்லை.
சதிகாரி ஊரை கூட்டி வச்சு அவமானப்படுத்தின அவ கதைய அவ கஞ்சத்தனத்தை வச்சே முடிக்கிறேன். இந்த கருந்தை கண்ணார யாருங்கிறத காட்டுறேன். அதோ பார், அதுதான் உயிரை குடிக்க போற யமன். பயங்கரமான வெடிகுண்டு. உள்ளே பணம் இருக்கிற நினைச்சு பெட்டியை திறப்பா, உடனே பாம்பு வெடிக்கும். அவளும் அதே இடத்துல க்ளோஸ்.
ஏன்பா வண்டி கோயிலுக்கு தானே போகுது?
ஏன் அப்படி கேக்குற?
இல்ல வேற எங்கேயும் போற மாதிரி தெரியுது.
என் மகளே, எங்க போனாலும் உன் நன்மைக்கு தாண்டி போவேன், சும்மா வா.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
எனக்கு கூட சந்தேகமா தான் இருக்குது. வண்டியை திருப்ப சொல்லு.
பல்லுல போட்டேன் முதுகுல இருக்க சில்லு பேந்துரும். கம்முன்னு வாய் முடிக்கிட்டு வாயா, நீ போயா.
வண்டியை நிறுத்த முடியாது, முழுங்கு.
மா, எங்கப்பா போறோம்? அப்ப நீங்களாவது சொல்லுங்களேன்ப்பா, எங்கப்பா போறோம்?
ஐயோ அப்பா, சுமலதா காப்பாத்து காப்பாத்து கத்துறாப்பா.
சுமலதாவா? யாரு?
அவதான் நான் கட்டிக்க போற பொண்ணு, அவளை பார்க்க தான் போயிட்டு இருக்கோம்.
இருக்காதுடா.
நீங்க கட்டிக்க போறவனே அதாங்கிறா, நீங்க என்னமோ இல்லங்கிறீங்களா? டிரைவர் வண்டி திருப்புப்பா.
டிரைவர் வண்டியை திருப்புப்பா.
வாங்க வாங்க, சும்மா வாமா.
என்ன பகவான் இருக்கிற கோயில் பங்களாவாயிடுச்சு. கொஞ்சம் இருங்க, பூசாரியே வந்துருவாரு. ஐயா ஐயா, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
நான் தான் கருந்தேள் கண்ணாயிரம்.
அடப்பாவி, கருந்தேள் கண்ணாயிரம். யோ சொட்ட, என்ன அது சேட்ட?
அப்புறம் தப்பா நினைக்காதுங்க. உங்ககிட்ட சண்டையில தோத்து போனதுக்கு அப்புறம் அவமானம் தாங்க முடியாம நான் துபாய்க்கு போயிட்டேன். அங்க கோடி கோடியா பணம் சம்பாதிச்சேன். என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற முடிவோட இங்க நான் வந்தேன். ஒரு வீரமான குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும்னு எனக்கு ஆசை. உடனே உங்க இருந்தது புரோக்கர் அனுப்பி வச்சேன். இதுல ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு. நாம பழசில்லாம இருந்து சம்மந்தி ஆயிடுவோம்.
அப்படியா? உங்க பையன் தான் மாப்பிள்ளையா? அதனால என்ன, பணம் தர்றேன்னு சொல்லிட்டீங்கல்ல, சம்மதிக்காம இருக்க முடியுமா?
அம்மா.
என்னடி அம்மா?
ஏண்டி, கேவலம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நம்ம பொண்ணை இந்த கருந்தலுக்கு செந்தலுக்கு விக்கிறேங்கிறியா?
ஏய்யா, ரெண்டு லட்சம் உனக்கு அவ்வளவு சாதாரணமா போயிடுச்சா? வாய் முடியா.
ஓ my God, ரெண்டு லட்சம், ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ். ஓகே, பொட்டிக்கு புட்டு வச்சிட வேண்டியதுதான்.
இதுகளை விடுங்க, நீங்க பணத்தை கொடுங்க.
இந்தாங்கம்மா.
அப்பாடி, ரெண்டு லட்சம்.
இந்த வீட்டுல நான் பாக்குறேன், இந்த பணம் வந்து இருந்தா.
அந்த பொட்டியில் இருக்கிற பணம் மட்டும் எனக்கு கிடைச்சது, இதை வச்சு ஒரு முருகன் கோயிலே கட்டிடுவேன். முருகா!
மாமா பொட்டி எங்க?
இங்க.
யோ ஜில்பா, பொட்டி எங்கய்யா? பொட்டி
இது இல்ல, நமக்கு தேவை பொட்டி வாங்குறதாவது. இது எங்க பொட்டி?
பெட்டிக்குள்ள வெடிகுண்டு இருக்குன்னு தெரியாம பணம் நினைச்சு அடிச்சுக்கிறாங்க. பலியாக போறது யாருன்னு தெரியலையே.
இங்க கொடு.
இங்க கொடு.
ஐ. ஆ. ஏய். ஏய். ஆ, குடு குடு. ஆ. ஐயா. ஐயா.
டாய் சொட்ட நில்லுடா, எங்கடா ஓட பாக்குற? டேய் உண்மையை சொல்லு, அந்த பொட்டியில பணம் இருந்ததா வெடிகுண்டு இருந்ததா? சொல்லுடா, சொல்லுடா.
சொல்றேன் சொல்றேன், வெடிகுண்டு வெடிகுண்டுதான்.
எதுக்குடா வெடிகுண்டு வச்சீங்க?
உங்களை பழிவாங்க, உங்க பேராசையை பயன்படுத்தி ஐயா தான் வச்சாருங்க. அதுல ஐயாவே போயிட்டாருங்க.
அப்பா, ஒரு அயோக்கியனுக்கான கதியை பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன். இனிமே பண ஆசையே பட மாட்டேன். இந்த டப்பாவை தூக்கி வீசிடுறேன்.
சபாஷ்.
ஏங்க, இனிமேலாதான் அவன் சொன்ன பொண்ணையே அவனை கட்டி வைங்க.
பொண்ணுங்க
கமிங். இங்க பார்.
அட நீயா? நான் ஆரம்பத்திலே நினைச்சேன். சரி, உன் இஷ்டப்படியே கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறேன்.
பாத்தியாடி, உன் பேராசையால இந்த குடும்பமே அழிய தெரிஞ்சது. இப்போவாவது திருந்த போறியா இல்லையா சொல்றேன்.
என்ன அதான் திருந்திட்டல்ல, ரொம்ப அதட்டுறீங்களே. நம்ம பொண்ணு அவ மனசுக்கு பிடிச்ச பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். என்ன ஏம்மா, உன் புருஷன் குணத்துல எப்படி இருக்கணும்னு நினைக்கிற?
மாமா மாதிரி பேராசை பிடிச்சவராவும் இருக்க கூடாது. கொஞ்சம் இருங்க, அப்பா மாதிரி கோழையாவும் இருக்க கூடாது. என் புருஷன் இப்ப இருக்கிற மாதிரி எப்பவுமே தங்கமான புருஷனா இருக்கணும்.